தாய் நாட்டில் முட்டை முதல்வன், தன்னலமற்றிய தியாகி, வீரம் தெரிந்தவன், விவேகம் உடையவன், மாற்றானை கண்டு மயங்காத மாவீரன், பெருமத்தியத்தர்ல வேரோட அழைப்பவன், வேங்கி உங்கள் நாட்டை போல் பறந்து வாழும் வச்சு கிளையை போல், பாம்பில் வாழும் தேரை போல் என்ன கிடும் கிடு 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 கிடு.
இதோ இது பாருக்கா, அது ப்ளே பண்ணி பாரு.
என்னுடைய நாடு மங்களபுரிய நாடு. என்னுடைய பெயர் மன்னனுக்கு மகனாக, தளபதிக்கு தளபதியாக, மந்திரிக்கு மந்திரியாக முரளி என்ற பெயர் பெற்று வாழ்ந்து கொண்டு வருகிறேன். யார்
சுண்ட கஞ்சி சோறுடா, சுண்ட கருவாடுடா, வாழ காலுடா, பூ வாயிலையா.
ஏய்
ஏஜமா அம்மா கீசுரா.
ஏய் ஏடா பாட்டு ஐயா
நிஜமா பாட்டு கேட்கலையா?
சொல்ற பிறகு சொல்றா.
கேட்கலையா நீ? அப்பா நான் பாடுறேன், நல்லா புடிச்சு வாசி.
ஏய் ஆ
பா பட்டியார நல்லா அழிச்சு புடி.
ஏன்னா நீ அழுத்து பூச்சி அழுத்து பூச்சி அந்த கதி வைக்கிற புடி.
என்ன பண்றது, உன் வழியில வந்து அப்படித்தான் இருக்க முடியும். சுண்ட கஞ்சி சோறுடா, சுண்ட கருவாடுடா, வாழ மீன் காலுடா, பூ வாயிலையா.
சபாஷ்.
தாலி இறக்கம்
டேய் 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 எங்கடா போறா? டேய்
மொத்த வரல போடா, யார கட்டணும் போடா.
யார அண்ணி போறியா?
மொத்த உன் ஜவுரத்துக்கு வச்சுங்கிற.
டேய் போடுற கண்ணாடி முதல்லயே போயிருக்கணும்.
டேய் மொத்த ஒரு கூத்து வேணா ஒரு சூத்து வேணா, யாரு கட்டுறான்?
இப்போ என்ன போறான்? டேய் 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 வேணாம்டா.
ஏய்
டேய் இதை சொன்னவெல்லாம் எங்க எங்கேயோ இருக்கிற இடம் எல்லாம் போயிட்டேன்டா. டேய் டேய் இரு இரு இரு, ஒரு நிமிஷம்.
ஏய் இரு.
யாரை வேணா பகைக்கலாம், இந்த கலைவானை பகைச்சுன்னு வச்சு எவனா உண்மையா எவனா இருக்கட்டும், சத்தியமா உருப்படியா இருக்க மாட்டான்.
என்ன? டேய் நானே அங்கிருந்து தானே வந்துக்கிறேன், நானே அங்கிருந்து தான் வந்துக்கிறேன்.
நீயா போச்சு தெரியாது எனக்கு.
ஆ ஏய் மொத்த ஊர் ஊருக்கு கோழிக்கறி சோத்துக்கு ஆசைப்பட்டு ஆட்டம் ஆடுற ஆட்டக்காரர் ஜவுடியா பசங்க நீங்க, ஜவுரித்துக்கு ஆச்சுங்கிறீங்க.
டேய் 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 ஆமா.
மொத்த மரியாதை கட்டுக்கும்.
டேய் டேய் டேய், நாங்க தான் தேவடியா பசங்க. நீ
நான் நாடக நடிக்கிறேன்.
மூஞ்சில வேற நாடக நடிகர் வெட்டி ஒட்டி வைக்குதா?
என்ன
எந்த கம்மியாடிங்களும் பார்க்கணும், அந்த கம்மியாக தான் கட்சி அங்கே வந்து பார்க்கறது தலையை எங்கடா போற முடியும்
மரியாதை கட்டுக்கும். ஏய் மொத்த நான் நாடகத்துக்கு வரல, யார் கட்டுங்கிறா?
நாடகத்துக்கு?
நான் வரல.
ஜெய் நாடகத்துக்கு வருவதா இல்லை.
என்ன சைலண்ட் சைலண்ட் சைலண்ட், வரல.
விடுபா, நாடகத்துக்கு வருவதா இல்லை. ஆமா,
ஏய்
இந்த கம்பெனி எவ்வளோ வாங்கியிருக்கிறேன்?
4.5 லட்சம்.
எவ்வளோ?
4.5.
4 லட்சம்.
4.5 7.5.
அந்த 4.5 லட்சம் வச்சுட்டு போ.
என்னது?
அந்த 4.5 லட்சம் வச்சுட்டு போ.
4.5 லட்சத்து யாரு கையிலப்பா குத்திங்க?
ஏடா கொண்டாடி வச்சு தானே கொடுத்தேன்.
ஆ என்னது?
கொண்டாடி வச்சு தான் கொடுத்தேன்.
என் மொண்டாட்டி வச்சு தானே குத்தா?
ஆ
மொத்த என் மொண்டாட்டி இந்த அடியாண்டா என்னேண்டா அடிக்கிறான்? ஓ, பணத்தை ஏத்துமா என் மொண்டாட்டி கையில குத்துறதான் அடி நான் வாங்குறதான்.
டேய் நான் நினைக்க மாட்டேன்.
அடிக்க மாட்டேல? உன் அம்மா சத்தியமா?
சத்தியமா அடிக்க மாட்டேன். வாடா.
உன் மாமியார் சத்தியமா?
டேய் டேய், எங்கள் மாமியெல்லாம் என்ன சத்தியம் விட வாடா.
ஏன்னா இந்த காலத்துல எல்லாம் பெத்த தாய் மேல கூட ஈஸியா சத்தியம் வச்சிடறாங்க.
ஆ ஆ
ஆனா கட்டுன்னு வந்த மாமியார் மேல மட்டும்தான் பொய் சத்தியம் வைக்க மாட்டோம்.
ஏன்பா
ஏன்னா நீ மாமியார் மேல பொய் சத்தியம் வச்சுன்னு வச்சுக்கோ, உன் மேல மறுநாளைக்கே தலைகாணி மந்திரம் தான், கை கால் வராது போடுவேன்.
ஏன்டியா? ஏய்
ஏற்கனவே 6 மாசம் ஆஸ்பத்திரியில இருந்து வந்துக்கிறேன்.
மாமியார் மந்திரத்தை எல்லா மந்திரத்தையும் பார்த்து போகலாண்டி. என்னை அவ்வளோ சீக்கிரம் எவனும் ஏமாற்ற முடியாதா?
அதனால தான் 6 மாசம் பத்துன்ட்டு வந்து நிக்கிறேன்.
அடங்க, நீ அடிக்க மாட்டேங்கம்மா.
அடிக்க மாட்டல.
பத்திரம் பத்திரம் பத்திரம். யாரு
எஜமா எஜமா
ஐயா
ஏமா உனக்கு என்ன கால தாமதம்?
ஐயா, நீங்கெல்லாம் என்ன பார்த்து கேள்வி கேட்கலாமா? உன் ரேஞ்ச் என்ன, உன் கெப்பாசிட்டி என்ன?
ஏன் ரேஞ்சியா? ஏய் டேய்,
உன் பேக்ரவுண்ட் என்ன? படை பலம்.
நீ பேக்கே போறாங்க, பேக் பத்தி பேசுற.
படை பலம். ஐயா நீங்க சைலண்ட் சைலண்ட், கொஞ்சம் வெய் விடுவேமோ, கொஞ்சமா வழி விடுங்க. அவங்க யார் கட்டுறாங்க?
என்ன?